என்ன நீ எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்த?
சரி, ரூம்ல இருந்தா ஒரு மாதிரி இருக்கிறியே, இந்த பார்க்ல இருந்தா விளையாடுவான்னு சொல்லி கூட்டிட்டு வந்தேன். கொஞ்ச நேரம் விளையாடு மக்களே, போ சீசால விளையாடு, இந்த ஊஞ்சல் ஆடு, அந்த சரக்கு மரத்துல ஏறி இறங்கு.
நீ விளையாடு, நானும் வரல, போ. வெளிய வர பிடிக்கல, யாரையும் பார்க்க பிடிக்கலன்னு ரூம்குள்ள இருந்தேன். டூருக்கு வந்தா டூருக்கு வந்த வேலையை பார்க்கணும், சுத்தி பார்த்துட்டு போனோம் குத்திக்கிட்டு. உன் மொழி பொண்ணு பார்த்துட்டு தெரியும், அதையும் நீ என்னன்னு கேட்க மாட்டா.
ஏட்டி, நான் அவனை வெட்டி கொள்ளைய முடியும்? உன்னை போல அதுவும் ஒரு பிள்ளை தானே.
ஓஹோ பிள்ளை, எப்படிதான் உன் வாயால பிள்ளைன்னு சொல்ல தோணுவோம்? நல்லா நடிப்பா எல்லாருக்கும் முன்னாடி வச்சு. அவன் என் பிள்ளையே கிடையாது, அவன் மனுஷன் நானு. இப்படி என்கிட்ட வந்துருந்துட்டு அவன் என் பிள்ளை அவன் என் பிள்ளைன்னு உயிரே விட்டுருவான்.
ஏட்டி, இப்ப என்ன செய்ய முடியும் சொல்லு? அவனும் ஒரு பையன் தான், அவனுக்கு நீ கல்யாண வயசு வரப்போகுது, நான் என்ன செய்ய?
ஆமா, அவனுக்கு கல்யாண வயசு வந்தாச்சு, அவனுக்கு கல்யாணத்தை பண்ணி வை. நான் பிச்சைக்காரி, நான் பிச்சைக்காரி, நான் தம்மக்காரி, நான் ஒரு பிச்சைக்காரி. அன்னைக்கு உன் மூளை சொன்னா என்ன பத்தி, நீ ஒரு பிச்சைக்காரி. நான் பிச்சைக்காரி தான். அவனுக்கு என்ன ஒரு வீடு இருக்கு, எனக்கு என்ன இருக்கு?
இப்ப வீடு அவனுக்கு கொடுப்போம்னு சொன்னமா?
பின்ன அந்த வீட்டுக்கு முன்னாடி அனீஸ் இல்லன்னு கொட்டை எழுத்துல எழுதி வச்சிருக்கிறே, பின்ன அவனுக்கு இல்லாம வேற யாருக்கு? என்கிட்ட நூறு பவுன் போடுவேன் போடுவேன் என்ன ஏமாத்தி புட்டாவ.
சோபி, தங்கத்துக்கு வேலை எவ்வளவு ரூபா போகணும்னு தெரியுமா? எங்களால கழிஞ்சதை நாம போடாம இருப்போமா?
நீ எல்லார்கிட்ட என்ன சொல்லான்னு எனக்கு தெரியும். சோபிய கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு என்கிட்ட கூட எல்லா நகையும் என் மருமகளுக்கு தான் கொடுப்பேன்னு சொல்லியா. அப்ப நீ உன் மோளுக்கு கொடுப்பேன்னு சொல்லல. அப்போ உன் மருமக மேல உனக்கு பாசம் அதிகம். அதனாலதான் எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு பிச்சைக்காரி.
உனக்கு என்ன டீ வேணும்? வீட்டுல போய் கொப்பன்ட்ட கேளு, என்கிட்ட இருக்கட்டி கேக்கா. என் நான் வச்சிருக்கிற நகை எங்க அப்பா எனக்கு தந்தது, கொப்பை உனக்கு செஞ்சதா நீ கொப்பன்ட்ட போய் கேளு. என் உயிர் எதுக்கிட்டு இருக்கா?
நீ இப்படிதானே பேசுவ லாஸ்ட்.
சோபி, அடிச்சு விடுவேன் பத்துக்க. சரியா நான் அளவரையா இருக்காள அளவர. அம்மா கொம்மன் என்கிட்ட நீ வரக்கூடாது. பிள்ளைகள உள்ளதுவா ஒரு நேரம் கேட்கலனாலும் இன்னொரு நேரம் அம்மா அப்பா சொல்ல பேச்ச கேட்கும். இது என்ன ஆனாலும் நிக்குது, பிடிச்ச முடியிலே நிக்குது.
சோபி, சோபி,
என்ன
சோபி, ஏன் இப்ப நீ அழுதுட்டு இருக்கா சோபி? என்ன ஆச்சு? ஏன் சோபி அழியா?
ஏன் உங்களுக்கு தெரியாதா? உங்க ஃப்ரெண்டு பேசுற பேச்செல்லாம் உங்களுக்கு தெரியாதா? எல்லாத்தையும் காரணம் அவன் தான். எங்க ஒளிஞ்ச போக மாட்டேங்க, தொலைஞ்ச போக மாட்டேங்க, நாய் என் வாழ்க்கையை கெடுக்க வந்த பியாய்.
என்ன ஆச்சு சோபி? நீ இப்படி ஃபீல் பண்ண நான் ஃபீல் பண்ணுவேன்னு உனக்கு தெரியாதா? என் கண்ணு முன்னாடி நின்று அழுதுட்டு இருக்கா.
நான் வேற என்ன செய்யாது? என்ன எல்லாருமா சேர்ந்து ஆசை காட்டி மோசம் செய்யாவ. நான் ஒரு பிச்சைக்காரி ஆயிட்டேன்.
உன்னை யாரு பிச்சைக்காரின்னு சொன்னது?
உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, நான் பையன் சின்ன வயசுல இருந்தே எனக்கு நூறு பவுன் போடுவேன் நூறு பவுன் போடுவேன் தங்கச்சி கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொன்னான். நான் ஏஜ் அட்டன் பண்ண நேரமும் அப்படிதான் சொன்னான். நான் அதை நம்பி என் மனசுல ஆசையை வளர்த்துட்டு இருந்தேன். யூடியூப்லயும் ஃபுல்லா வீடியோஸ் நகை வீடியோவா பார்ப்பேன்.
தங்கத்துல நெக்லஸ், ஒட்டியானோ, கொலுசுன்னு.
ஏன் இப்ப என்ன ஆச்சு? என்ன சொல்லி அவ வீட்டுல?
உங்களுக்கு தெரியாத அந்த லோன் பிரிக்கொடி வேலைக்கு கொஞ்ச நாள் போனா நாதாரி பையன் லோன் பிரிக்க போனவனுக்கு மாசம் மாசம் போனுக்கு ரீசார்ஜ் பண்ணவே பைசா கரெக்டா இருந்து.
ஆமா அது தெரியும்.
அவனுக்கு மட்டும் இல்லாம ஊர்ல உள்ள எல்லா பொம்பளை பிள்ளைகளுக்கும் அந்த நாய் தான் ரீசார்ஜ் பண்ணி விடுது.
ம்
இவன் என்னத்தை சம்பாதிச்சு எனக்கு ஒரு கிராமுக்கா தந்திருப்பானா? ஒண்ணுமே தரல. ஆனா அவனுக்கு இப்ப கல்யாணம் பண்ணணுமா? எனக்கு முன்னாடி அவன் கல்யாணம் பண்ணிட்டு எவ்வளவு கூட்டிட்டு வந்து வீட்டுல வச்சு என்ன கொடுமை தானே படுத்துவான்.
நீ அழுத பார்த்தா எனக்கு அழுவ வரும் சோபி.
நீங்க அழாதீங்க. நீங்க எதுக்கு என்ன பார்க்க வந்தீங்க? நீங்க அழாதீங்க பீமா. என்னால நீங்க அழாண்டா.
உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணதான் உன்னை பார்க்க வந்தேன்.
என்ன சர்ப்ரைஸ்?
என் கூட கொஞ்ச தூரம் வருவியா? நீ அழுதுட்டு இருக்க, நீ கண்டிப்பா சிரிப்ப.
சரி
சரியா சோபி, எதுக்கு இப்படி எல்லாரும் கஷ்டப்படுத்தியாவ?
நீங்க அழாதீங்க பீமா. எங்க பீமா கூட்டிட்டு போறீங்க?
சோபி கிட்ட வந்துட்டோம், வா வா வா, இங்கதான் வா.
இங்க என்ன இருக்கு?
மேல பாரு, உன்னை போலயே ஒரு அழகான வானவில். பிடிச்சிருக்கா?
அள்ளி வந்து வண்ணங்களை எந்த நெஞ்சில் நீ தூவு.
பட்டு பறவைகள் சீரகடிக்குதே. என்ன அழுதுட்டு இருந்த நீ சிரிச்சிட்டியா?
பீமா, நான் வானவில நேர்ல பார்த்ததே கிடையாது பீமா. இன்னைக்கு தான் பார்க்கேன். எவ்வளவு அழகா இருக்கு.
இத பார்த்தோன்னே உன் முகம் தான் ஞாபகம் வந்து, அதான் ஓடி வந்துட்டேன்.
நான் அழுதா நீங்களும் அழுவீங்களோ?
ஆமா
எனக்கு வலிச்சா அப்ப உங்களுக்கு வலிக்கும்.
ஆமா
டேய், அப்ப உன் கையில வெட்டேன், அந்த நாய்க்கு கையில ரத்தம் வருவான்னு பாப்போமல.
அக்கா மக்கா, சும்மா சும்மா வானவில்.
நீங்க எதுக்கு பயப்படுறீங்க அந்த நாய்க்கெல்லாம்? என்னடா என்ன என்ன டீ என்னடா கோழி காலா உனக்கு என்னடா?
சோபி சும்மா இரு, அடிச்சு விடுவான்.
அடிச்சிருவான, அடிக்கட்டு. உனக்கு என்னடா வேணும்? போல. என் நாய நீ அடிச்சாலும் அவரு வாங்கிக்கிடுவாரு. லே, அவருக்கு அந்த வீரம் இல்லாம இல்ல உன்னை அடிச்சதுக்கு. ஏதோ ஃப்ரெண்ட் ஆகி போயிட்டியே, அவர் அடிச்சா நீ தாங்கிக்கிட மாட்டியேன்னு அமைதியா இருப்பாருல அவரு.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டு போயிடுறது.
பிச்சி பண்ணி பண்ணி எப்படி நீ வந்தது ராவணம்? வா வாடி வா. நீ ஒண்ணும் பயப்படாதீங்க, இவன் எல்லாம் ஒரு ஆளு துபாகூர் மாட்டேங்க.
ஏய், என்னை வச்சு ஒண்ணும் காமெடி கிமெடி பண்ணலையே.
போவோம் பீமா, போங்க.
சோபி ராக்குடு, அனீஸ் சாக்குடு.
போல இத்தனை பையன.
ஆமா.
சீ, இப்படி டம்மி ஆக்கிட்டாவள. டம்மி பாவா. சை. ஹலோ, என்ன கொஞ்ச நேரமா போனே இல்ல? அப்ப நீங்க என்ன தேட தொடங்கிட்டீங்க? அப்படி இல்ல, வீட்டுல கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சா அதான். ஒர்க்கா? வேலை எல்லாம் செய்தியா? ஆமா, அம்மாக்கு ஃபிஷ் கழுவி கொடுத்தேன். ஃபிஷ்ஷா? எனக்கு ஃபிஷ் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் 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 நீ யாரு? எப்ப பார்த்தாலும் நீ யார் யாருன்னு கேட்டுட்டே இருக்கீங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நானே சொல்லுவேன். கேட்டுட்டே இருந்தீங்கன்னா கட் பண்ணிடுவேன். சரி சரி, கட் பண்ணாத கட் பண்ணாத, சௌரியமா இருந்துட்டு பேசுங்க.
நம்ம பொசுக்குன்னு கேட்டுருவோம். நம்ம மங்காத்தா என்னத்த சொல்லணும்னு தெரியலையா, பயமா தான் இருக்கு கேட்கறதுக்கு. சரி ரவுடி பொம்பளை வேற அடிச்சாலும் அடிச்சு விடுவா. மங்காத்தாவை பத்தி நமக்கு ஒன்றும் தெரியும் செய்யாது. மெதுவா பேசி பார்க்கணும். ஒத்துக்கிடலைன்னா அதில் விட்டுறணும். ஒத்துக்கிட்டனா மெதுவாக அதில் சட்டுன்னு போட்டு உடச்சிடணும். நம்ம இப்படி தயங்கி தயங்கி இருந்தா இங்க முடியாது கண்டிப்பா. மனசெல்லாம் படபடன்னு தான் இருக்கு. பார்வதி அக்கா, இவ்வளவு கடந்துக்கிட முடியலையாகும். ஏக்கா சின்ன பொண்ணை பாத்தியலா? ஏடி சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு என்கிட்ட தான் வரைஞ்சி கட்டிட்டு வருவீங்களா? அடி சின்ன பொண்ணு என்ன மடியில வச்சிருக்கேன், சாப்புல வச்சிருக்கேன், இல்லைன்னா தலையில தான் கட்டி தொங்க விட்டுருக்கேன். ஆட்டி சின்ன பொண்ணு எங்க இருக்கா என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கான்னு நினைச்சு கேட்டேன். எதுக்கு படத்தை சாடுறிய? எப்போ ஒரு நல்ல விஷயம் பேசக்காண்டு வந்து நினை. சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு தான் சின்ன பொண்ணுக்கு பேரையே தான் இழுப்பாள வந்து. வாங்கிட்டீங்க அவளுக்கு மாப்பிள்ளை போய் கேளுங்க வாங்க. உனக்கு இப்ப என்ன கிளவி மூஞ்ச பாரு, வயலட்டு கிளவி. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். சின்ன பொண்ணு எங்க இருந்தானே கேட்டேன், தெரிஞ்சா தெரியும்னு சொல்லி இல்லைன்னா தெரியாதுன்னு சொல்லு. மூஞ்ச பாரு வந்துட்டா. ஏடி மரியாதை மரியாதை என்னடி வாய் வர கிளிவு. நீ மரியாதை தந்தா நான் மரியாதை தருவேன். நான் ஒண்ணு குறைஞ்சு போனவன் கிடையாது. என்ன ஆட்டம் ஆடியா? ஏடி நான் அப்படிதான் அப்படி ஆடுவேன், அப்படிதான் நான் ஆடுவேன். போ. உன் ஆட்டத்துக்குலாம் கடவுள் இப்படி பார்த்துட்டு இருக்க மாட்டாரு பாத்துக்க. சீக்கிரம் அதுக்கெல்லாம் முடிவு தந்துருவாரு. முடிவு தரது இருக்கட்டு, முதல்ல உனக்கு நல்ல முடிய தராருன்னு பாரு. மண்டையே பாரு, சாவுரி மண்டை. எதுக்கிட்டு இப்படி ஆணவத்துல ஆடியா? நான் ஆணவத்துல ஆடாம இப்படி எவாட்டி ஆடுவா? இல்லாட்டி மொத மோவனை டாக்டருக்கு மூளை கல்யாணம் பண்ணி வச்சேன். திருப்பி அடுத்த மோவனுக்கு நல்ல சம்பந்தம் பேச காண்டில வந்து நிக்கேன். எதுக்கு என்ன நீ தொந்தரவு பண்ணிட்டு இருக்கா? ஓடு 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 ஓடு, திரும்பி பார்க்காம ஓடு. ஆமா, அவனும் பணக்காரையில கல்யாணம் பண்ணிட்டு எல்லாத்தையும் உணவு தருவான். கிளவி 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 மூஞ்ச பாரு கிளவி. வாழ வந்த மருமோள அப்படியே பத்தி விட்டாவதனட்டி நீ பியாசா வளகாப்பு கழிக்க வக்கில்லாத்த நாய் என்ன பத்தி பேசு. பெத்த பியார பிள்ளைய கூட இப்ப வரைக்கும் கண்ணுல காணிக்கிறேன் இவளுக்கு. அப்ப இவ எவ்வளவு பெரிய பாவியா இருப்பா. வாங்கடி ஃப்ரெண்ட். என்ன ஃப்ரெண்ட், நான் நிறைய நேரமா இல்ல வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வாங்க
ஃப்ரெண்ட் என்ன பேசணும்னு சீக்கிரம் பேசுங்க சரியா? என் மாப்பிள்ளை என் மேல கொஞ்சம் கோவத்துல இருக்காரு, அவரை வந்து சமாதானப்படுத்தணும்.
ஃப்ரெண்ட், நான் பேசுறது நல்ல விஷயம் தான் நினைக்கிறேன். உங்களுக்கு இப்ப மூத்த மொழி கல்யாணத்துக்கு பேசி முடிச்சதுனால உங்களுக்கு ஓகே ஆயிருக்கும் மைண்டு.
சொல்லுங்க சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க.
மூத்த மொழி வந்து அந்த வெத்தலை பையில கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல உங்களுக்கு முழு ஈடுபாடா இல்லைன்னா மனசை கொஞ்சம் வெறுத்து தான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களா எப்படி?
முழு ஈடுபாடு தான். என்ன செய்ய முடியும்? அவ ரெண்டு பேரும் லவ் பண்ணியாவ விடுறது போலயா இருக்கு. அந்த பையன் டிக்கிலே இருந்தே மூணாறு வரைக்கும் வந்திருக்கான், பாவம் இல்லையா? கல்யாணம் பண்ணிட்டு பாட்டு நானே எவ்வளவு கஷ்டப்படுத்திருக்கேன்.
அதே போல இன்னொன்னு நான் சொல்லுவேன், அதுக்கு நீங்க ஒத்துக்கிடணும்.
சொல்லுங்க ஃப்ரெண்ட்.
ஃப்ரெண்ட், எனக்கு இளைய பையனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இருக்கேன்.
Super super, ம் சூப்பர். அந்த பையனுக்கு இப்படி பொண்ணு பார்த்தாச்சா?
அதை பத்தி பேசதான் உங்களை வர சொன்னேன்.
ஊருக்கு போனோன்னா பொண்ணு விட மட்டும் காட்டி வந்துருங்க, நானே போய் பேசுகிறேன் என் ஃப்ரெண்டு காண்டி.
ஃப்ரெண்ட், அதுக்கு தேவை இருக்காது. ஏன்னா பொண்ணுக்கு அம்மையே நீங்க தான், உங்ககிட்ட பேசினாலே போதும்.
என்ன சொல்லுது புரியல?
உங்க இளைய பிள்ளை கண்ணுக்கு அழகா சூப்பரா இருக்கு. அந்த பிள்ளையே என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். என்ன ஃப்ரெண்ட் முகம் மாறிட்டு?
சாரி ஃப்ரெண்ட், அவன் என்ன படிச்சே முடிக்கல, நான் அவளை படிக்க வைக்கலான்னு இருக்கேன். வேண்டாம் ஃப்ரெண்ட்,
என்ன ஃப்ரெண்ட், படிக்கிறதெல்லாம் கல்யாணத்துக்கு பரவனால படிக்க வைக்கலாம், அதுக்கு என்ன?
அதெல்லாம் நடக்காது ஃப்ரெண்ட், அவளை நான் படிக்க வைக்கணும். அதை பத்தி பேசாதுங்க, அதை விடுங்க.
ஃப்ரெண்ட்
அதை பத்தி பேசாதுன்னு சொன்னா அதை பத்தி பேசாத, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்லிட்டு இருக்கலாம். என் மாப்பிள்ளை பேசினா நான் போயிட்டு வரேன். இதை பத்தி பேசாதா இருந்தா அடுத்த தடவை வந்து பேசாதீங்க ஃப்ரெண்ட்.
மொட்டச்சி இருந்தாலும் ஒளிஞ்சு போயிரு மொட்டச்சி.
என்ன டீ?
உனக்கு இது என்ன வேலை?
என்னது டீ? நான் என்ன செஞ்சேன்? நான் என் போக்குல எல்லாம் தெரியும் உனக்கு என்ன டீ? ராணி உங்ககிட்ட வந்து இப்ப என்ன கேட்டா? அவன் என்கிட்ட இருந்து என்ன கேட்டா? சின்ன பொண்ணு எங்கன்னு கேட்டா.
சின்ன பொண்ணு எங்கன்னு கேட்டதுக்கு அவளுக்கு முடியை பத்தி பேசியிருக்கா. நீ அவளை என்ன இல்லாமோ பேசி விட்டுருக்கா. அந்த பிள்ளை செத்து போயிருவேன்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கு. உனக்கு இது என்னட்டி வேலை?
நான் ஒரு நல்ல காரியத்துக்காண்டி வந்து நின்னா பீடை எழுவ மாதிரி வந்து வந்து நிக்காளுவ. அவ்வளவு நாள் இப்ப நல்ல காரியம் எல்லாம் கெட்டு போச்சு.
அவன் வந்து இப்போ என்ன செஞ்சா, வந்தா என் பேரை சொல்லி சின்ன பொண்ணு எங்கன்னு கேட்டா உனக்கு தெரியும்னா தெரியும்னு சொல்லி, தெரியாதுன்னா உன் வயலட்டு மண்டை எப்படி இப்படி இப்படி ஆட்டு, அவன் தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிடுவான். உனக்கு இது என்ன பேச்சு? உனக்கு இது என்ன பேச்சு?
ஏட்டி, அவ மட்டும் என்ன கிளவி வயலட்டு கிளவி எல்லாம் கூடலையாட்டி? ஆ கூடலையான்னு அவ உண்மைதானே சொல்லியிருக்கா. ஆமா அவ உண்மைதான் சொன்னா பொத்திட்டு போ போ.
நீ
என்னாச்சு சின்ன பொண்ணு? சண்டை போடு சண்டை போடு சின்ன பொண்ணு என்னாச்சு சின்ன பொண்ணு?
வயிறெல்லாம் ஒரு மாதிரி வலிக்குக்க. நேற்று நீங்கள் தந்தியில ஒரு சிக்கன் தின்னதுலேருந்து வயிறெல்லாம் ஒரு மாதிரி கொமட்டி கொமட்டி வலிக்குக்க.
லேட்டி லேட்டி
வயிற்று வலிக்கும் நாயா கொஞ்சம் இரு.
சின்ன பொண்ணு
என்ன கருமத்துக்கு தந்தி என்ன வயிற்று வலி. காலிலேருந்து எட்டு வாட்டி பாத்ரூம் போயிட்டேன். சரி இதான் லாஸ்ட்னு சொல்லிட்டு போயிட்டு இப்போ தான் வெளியே வந்தேன். ஐயோ அம்மா தெரியாமல வெளியே வந்துட்டேன்.
லேட்டி மெண்டல் நாயா லேட்டி
பரதேசி கிறுக்கி வயிற்ற வலிக்கு விட்டி கொஞ்சம் பொத்திட்டு போய் அப்படி வலிக்கு விட்டி. அம்மா என் வயிறெல்லாம் வலிக்கும் அம்மா.
கொஞ்ச நேரம் பியாச்சா பேசியா வழியில் அனுபவி. வாய்க்கு கடவுள் இப்படி வயிற்றுல இருந்துட்டாரு போல.
என்ன கருமத்தை தந்தியம்மா, ஐயோ கடவுளே.
என்ன பண்ணு? ஐயோ கடவுளே நம்மளாலேயா முடிஞ்சு செத்தோம்.
ஹாய் செல்லகுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லகுட்டீஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். பாய் செல்லகுட்டீஸ், லவ் you.